கோபி அருகே சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதமிருந்து வந்த ஐயப்ப பக்தர் ஒருவர் அடுத்த 2 நாட்களில் கோவிலுக்கு செல்லவிருந்த நிலையில் வேலைக்கு சென்ற இடத்தில் மின்சாரம் தாக்கி பலியான சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள சீதாலட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவருக்கு கோகிலவாணி என்ற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். தற்போது திருப்பூர் மாவட்டம் நல்லூர் பகுதியில் வசித்து வந்த சுரேஷ்குமார் தான் வேலை பார்த்து வரும் இடத்திற்கு அருகாமையில் நாகமணி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் கிடந்த 20 இரும்பு குழாயினை வேறு இடத்திற்கு வைப்பதற்காக தூக்கி சென்றபோது அங்கு தோட்டத்தின் நடுவே சென்ற மின்சார கம்பி மீது உரசியதில் இரும்பு குழாயில் மின்சாரம் பாய்ந்து குழாயை தூக்கிச் சென்ற சுரேஷ்குமார் தூக்கி வீசப்பட்டு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லும் வழியில் உயிரிழந்தார். இதனையடுத்து மின்சாரம் தாக்கிய விபத்தில் உயிரிழந்த சுரேஷ்குமாரின் இறப்பு குறித்து அவிநாசிபாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதமிருந்து வந்த சுரேஷ்குமார் அடுத்த 2 நாட்களில் சபரிமலைக்கு செல்வதற்கு தயாராகி வந்த நிலையில் அவர் திடீரென மின்சாரம் தாக்கி பலியான சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.